ஊழல் செய்தவர்களுக்கு திமுக அமைச்சரவையில் இடம், கருத்து பதிவிடுபவர்களுக்கு சிறையில் இடம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஊழல் செய்தவர்களுக்கு திமுக அமைச்சரவையில் இடம், கருத்து பதிவிடுபவர்களுக்கு சிறையில் இடம் என்றும் ஹெச் ராஜா தெரிவித்திருக்கிறார். தவறு செய்யும் அரசு ஊழியர்கள் திமுக ஆதரவாளர்களாக இருந்தால் அவர்களுக்கு தண்டனை, பணியிட மாற்றம் என்றும், திமுக அரசின் தவறுகளை சுட்டிக்காட்டும் ஊழியர்களுக்கு தண்டனை, பணியிட நீக்கம் என்றும் ஹெச் ராஜா விமர்சனம் செய்திருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக கருத்து பதிவிட்ட காவலரை சஸ்பெண்ட் செய்ததற்கு ஹெச் ராஜா கண்டனம் தெரிவித்திருக்கிறார். ஊழல் செய்தவர்களுக்கு திமுக அமைச்சரவையில் இடம், கருத்து பதிவிடுபவர்களுக்கு சிறையில் இடம் என்றும் பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா விமர்சனம் செய்திருக்கிறார். தவறு செய்யும் அரசு ஊழியர்கள் திமுக ஆதரவாளர்களாக இருந்தால் அவர்களுக்கு தண்டனை, பணியிட மாற்றம் என்றும், திமுக அரசின் தவறுகளை சுட்டிக்காட்டும் ஊழியர்களுக்கு தண்டனை, பணியிடை நீக்கம் என்றும் ஹெச் ராஜா விமர்சனம் செய்திருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக கருத்து பதிவிட்ட காவலரை சஸ்பெண்ட் செய்ததற்கு பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா கண்டனம் தெரிவித்திருக்கிறார். யார் அந்த சார் என்ற கேள்விக்கு இதுவரை திராவிட மாடல் அரசு பதிலளிக்கவில்லை என்று பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா கேள்வி எழுப்பியிருக்கிறார். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைப்போம் என்று சொன்னீர்களே, செய்தீர்களா என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைப்போம் என்று சொன்னீர்களே, அதை செய்தீர்களா என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். பெண்களை பாதுகாக்க என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள், பதில் சொல்லுங்கள் என்றும் பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா கேள்வி எழுப்பியிருக்கிறார். தமிழகத்தில் எப்போது சட்டம் ஒழுங்கை சீர் செய்ய போகிறீர்கள், பதில் சொல்லுங்கள் என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா கேள்வி எழுப்பியிருக்கிறார். யார் அந்த சார் என்ற கேள்விக்கு இதுவரை திராவிட மாடல் அரசு பதிலளிக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைப்போம் என்று சொன்னீர்களே, செய்தீர்களா என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மகர விளக்கு பூஜைக்காக நடை திறக்கப்பட்டுள்ள நிலையில் புத்தாண்டையொட்டி லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்து பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்டு வரலாம். விக்னேஷ், வணக்கம். சபரிமலையில் ஸ்பாட் புக்கிங் எந்த அளவிற்கு சென்று கொண்டிருக்கிறது? நாளை புத்தாண்டை முன்னிட்டு பக்தர்களின் வருகை அதிகமாக இருக்கும் நிலையில் பாதுகாப்பு எந்த அளவிற்கு செய்யப்பட்டிருக்கிறது? விவரங்கள்.
பிரகாஷ், பார்த்தோன்னா பிரசித்தி பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவில்ல இந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மண்டல மற்றும் மகரவிளக்கு பூஜைக்காக கடந்த மாதம், அதாவது நவம்பர் பதினாறாம் தேதி வந்து நடை திறக்கப்பட்டது. இதையடுத்து நாற்பத்தி ஒரு நாட்கள் நடைபெற்ற மண்டல பூஜையானது டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்று அன்றைய தினம் இரவு வந்து நடை அடைக்கப்பட்டது. இந்த இந்த நாற்பத்தி ஒரு நாட்கள்ல மட்டும் முப்பத்தி ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து தரிசனம் செய்ததாக தேவசம் போர்டு வந்து அறிவிப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. இதனைத் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு பிறகு நேற்று மகரவிளக்கு பூஜைக்காக நேற்று மாலை வந்து கோவில் நடையானது மீண்டும் திறக்கப்பட்டது. நேற்று நடை திறந்தது முதலே, அதாவது பக்தர்கள் வந்து அஞ்சு மணில இருந்து சாமி தரிசனம் செய்ய அனுமதிச்சாங்க. இந்த அஞ்சு மணில இருந்து நேற்று இரவு பதினோரு மணி வரையில மட்டுமே ஐம்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செஞ்சிருக்காங்க. இதுல வந்து இந்த ஸ்பாட் புக்கிங் மூலமா மட்டுமே வந்து பதினாறாயிரத்தி எழுநூத்தி பத்து பேர் வந்து தரிசனம் செஞ்சதாக வந்து அறிவிப்பானது வெளியாயிருக்கு. அதாவது நடை திறந்து துவக்க நாளில் திரளான பக்தர்கள் குவிந்ததால வந்து இரவு நடை அடைப்பதற்கு முன்பு வந்து அனைத்து பக்தர்களையுமே தரிசனம் செய்ய அனுமதிக்க முடியாத நிலையானது நேற்று ஏற்பட்டது. இதையடுத்து வந்து அங்க இரவே தங்கி பக்தர்கள் வந்து இன்று காலை வந்து மூன்று மணி அளவுல வந்து அவர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை அளிக்கப்பட்டு அவர்களுக்கு வந்து தரிசன அனுமதியானது வழங்கப்பட்டது. இந்த சூழல்ல இந்த இன்று தரிசனத்துக்காக ஆன்லைன் மூலம் எழுபதாயிரம் பக்தர்களும் அதே போல வந்து ஸ்பாட் புக்கிங் மூலமாக பத்தாயிரம் பக்தர்களும் முன்பதிவு செய்திருந்த நிலையில வந்து சபரிமலைக்கு வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு வந்து வந்துகிட்டே இருக்காங்கன்னு சொல்லி சொல்லலாம். இதனால வந்து பக்தர்கள் கூட்டம் வந்து இன்னைக்கு காலையில இருந்து வந்து அலைமோதி வருகிறது. இன்று நடை திறக்கப்பட்டு காலை மூன்று மணி முதல் மதியம் ஒரு மணிக்கு உள்ளாகவே வந்து எழுபத்தி அஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து தரிசனம் செஞ்சதாக தகவலும் வெளியாயிருக்கு. இன்று நடை அடை அதாவது இன்னைக்கு இரவு வந்து நடை அடைப்பதற்கு உள்ளாகவே வந்து இந்த பக்தர்களின் தரிசன எண்ணிக்கை வந்து ஒரு லட்சத்தை தாண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு நாளைக்கு வந்து ஆன்லைன் மூலமா எழுபதாயிரம் பேரும் ஸ்பாட் புக்கிங் மூலமாக பத்தாயிரம் பேரும் என மொத்தம் எண்பதாயிரம் மட்டுமே அளவு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற சூழல்ல வந்து பக்தர்களோட வருகைக்கு ஏற்ப வந்து இந்த ஸ்பாட் புக்கிங்கோட எண்ணிக்கையை வந்து அதிகரிச்சதுனால வந்து அதிக அளவிலான பக்தர்கள் வந்து சபரிமலையில வந்து தரிசனத்துக்காக வந்தவனா இருக்காங்க. இவர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள், நெரிசல் மற்றும் இவங்க வந்து நீண்ட நேரம் காத்திருக்காம சுகமான ஒரு தரிசனத்தை வந்து நடவடிக்கை இதுக்கான நடவடிக்கை அனைத்துமே வந்து திருவிதாங்கூர் தேவசம் போர்டு வந்து தீவிரமாக பார்த்துக்கிட்டு வருது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.